Hey friends, welcome to channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்னைக்கு ஜூலை ஒன்று. ஜூலை ஒன்றுல இருந்து நம்ம எப்பவுமே மணி சேவிங் சேலஞ்சஸ் ஸ்டார்ட் பண்ணுறது தான். கிட்டத்தட்ட ஆறு மாதம் நம்மளோட சேமிப்பு முடிஞ்சிருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, இந்த ஆறு மாதம் நீங்கள் என்னோட மணி சேவிங் சேலஞ்சஸை கண்டினியூவாக பண்ணிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட உங்கள் கையில் பதினாறாயிரம் ரூபாய் இருந்திருக்கும். சிக்ஸ்டீன் தௌசண்ட் இந்த சிக்ஸ் மந்த்ல நீங்க இல்லத்தரசிகள் சேமிச்சிட்டு இருப்பீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ள நம்மளோட மணி சேவிங் சேலஞ்சஸை கண்டினியூஸா பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம அந்த சேவிங்ஸை பண்ணி முடிச்சிருப்போம். இந்த ஜூலை மாசம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு நாள் இருக்கு. இந்த முப்பத்தி ஒரு நாள் மணி சேவிங் சேலஞ்சஸ் எப்பவுமே நான் பண்ற மாதிரி thirty days money saving challenges தான் பண்ண போறோம். ஜூலை மாதம் முப்பது நாள் உண்டியல் சேமிப்பு தான் பண்ண போறோம். இந்த ஜூலை மந்த் பாத்தீங்கன்னா thirty days money saving challenge twenty four July மந்தோட savings தான் நம்ம பண்ண போறோம். சரிங்களா? ஒரு மாசத்துல முப்பத்தி ஒரு நாள் இருக்கு. இந்த ஜூலை மாசத்துல முப்பத்தி ஒரு நாள் இருக்கு. ஒரு மாதத்துக்கு பாத்தீங்கன்னா நாலு வாரம், ஃபோர் வீக்ஸ் நமக்கு இருக்கு. அப்ப ஒரு வாரத்துக்கு நமக்கு ஏழு நாட்கள் இருக்கு. நம்ம என்ன பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்ம சேமிக்கலாம்? இந்த thirty one days money saving challenge பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எதுக்காக சேமிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சாதான் நமக்கு அந்த கோலை ரீச் பண்றதுக்கான ஒரு சக்சஸும் சரி, ஒரு ஆர்வமும் நமக்குள்ள வந்து தூண்டும். இதுக்காக தான் நம்ம சேமிக்க போறோம். அப்ப கண்டிப்பா சேமிச்சிருவோம், சேமிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை நமக்குள்ள நம்மளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா சேமிங்ஸை கண்டினியூஸா பண்ண முடியும். நடுவுல எங்கேயும் ஸ்டாப் பண்ண மாட்டோம். எக்ஸ்ட்ரா நம்ம கையில ஏதாச்சும் அமௌண்ட் கிடைச்சா கூட நம்ம என்ன நினைப்போம், இந்த சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கோமே இதுல எடுத்துட்டு போய் போடலாம் அப்படின்றதான் ஒரு டார்கெட்டா மைண்ட் செட்டா ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருப்போம். அதனால எதுக்கு சேமிக்கிறோம் அப்படின்னு நீங்க உங்களை கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த டார்கெட்டை ரீச் பண்ண முடியும். இப்ப நீங்க தங்கம் வாங்க போறீங்க அப்படின்னா அது வரலட்சுமி விரதத்துக்கு வாங்க போறீங்களா? ஏன்னா வரலட்சுமி விரதம் இப்போ ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரப்போகுது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கு வரலட்சுமி விரதத்துக்கு நாற்பத்தி ஆறு நாள் தான் நமக்கு நாட்கள் மட்டுமே டைம் இருக்கு. இதுவே ஆடி பெருக்குக்கு நீங்க கோல்டு சேவிங்ஸ் பண்றீங்களா? ஆடி பெருக்கு எப்போ? ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி. இன்னும் முப்பத்தி ஒரு நாட்கள் மட்டும் தான் இருக்கு. அதுக்கான மணி சேவிங் சேலஞ்சாவும் நீங்க எடுத்து எடுத்துக்கலாம். தீபாவளி அக்டோபர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நமக்கு பாத்தீங்கன்னா தீபாவளி. நாலே மாசம் தான் நமக்கு டைம் இருக்கு. எப்படி சொல்றேன் அப்படின்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரையும் சேர்த்து கணக்கெடுத்து தான் சொல்லியிருக்கேன். நாலு மாசம் நமக்கு டைம் இருக்கு. இந்த தீபாவளி அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகை சேமிச்சோம் அப்படின்னா நம்மளால ஒரு சின்ன நெக்லஸ் ஆச்சு வாங்க முடியும். இந்த தீபாவளிக்கு நமக்கு நூத்தி இருபது நாட்கள் டைம் இருக்கு. இந்த சேவிங்ஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரீச் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆடி பெருக்குக்கு சேவ் பண்ண போறீங்களா, வரத வரலட்சுமி விரதத்துக்கு சேவ் பண்ண போறீங்களான்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் தான் நமக்கு தீபாவளி, அதுக்கு அடுத்து தீபாவளிக்கு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த ரெண்டு இதில் நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க வாங்குறதுக்கு அப்படின்றத பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்மளால கண்டிப்பாக இந்த சேவிங் சேலஞ்சஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். தின சம்பளமாக இருக்கலாம், வார சம்பளமாக இருக்கலாம், மாத சம்பளமாக இருக்கலாம், எந்த ஒரு சேலரி வாங்குறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த சேவிங் சேலஞ்சஸை பண்ண முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு க கிடைக்கிற ஒரு குறிப்பிட்ட தொகையை வச்சு தான் இந்த சேவிங் சேலஞ்சஸ் பண்ண போகிறோம்.
டெய்லி சேவிங்ஸ் தின சேமிப்பு பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ போட போறேன் அப்படின்னா ஐம்பது ரூபாய் தான் போட போறேன். அதுக்கு மேலே ஏத்தனா என்னால் போட முடியாது அப்படின்னு நினைச்சதால நான் ஐம்பது ரூபாய் மட்டும் எடுத்துக்கிறேன். ஒருவேளை உங்களால் நூறுரூபாய்க்கு ஒரு நாளைக்கு போட முடியும் அப்படின்னா கூட நூறுரூபாவை டார்கெட்டாக வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். டே ஒன் பார்த்தீங்கன்னா fifty rupees, day two fifty rupees, day three fifty rupees, நாலாவது நாள் ஐம்பது ரூபாய், அஞ்சாவது நாள் ஐம்பது ரூபாய், ஆறாவது நாள் ஐம்பது ரூபாய், ஏழாவது நாள் ஐம்பது ரூபாய். ஒரு நா வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழு நாட்கள் இருக்கு. இந்த ஏழு நாட்களுமே நான் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் நான் சேமிச்சேன் அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் நான் சேவ் பண்ண போறேன். ஒரு வாரத்துக்கு நான் சேவ் பண்ற தொகை பார்த்தீங்கன்னா சேமிக்கிற தொகை முந்நூற்றி ஐம்பது ரூபாய், த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் சேமிக்க போறேன். நம்ம முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்கு. இதே மாதிரி நான் முப்பத்தி ஒரு நாட்களும் போட்டேன் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய், thousand five hundred and fifty rupees இதன் மூலியமாவே நான் சேமிச்சுட்டு இருப்பேன். ஆனா நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா நாலு வார கணக்கா மாதிரி எடுத்துக்க போறேன். நான் ஒரு மாதத்துல நாலு வாரம் இருக்கு இல்லையா, இந்த நாலு வாரமும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்றது எடுத்து வைக்கணும். வா தின சேமிப்பா இருந்தா ஐம்பது ரூபாய் போட்டுக்கோங்க. முப்பத்தி ஒரு நாளுக்கும் நீங்க ஐம்பது ரூபாய் போட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. இதுவே நீங்க வார சம்பளம் வாங்குறவங்க அப்படின்னா வாரம் வாரம் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா நாலு வாரத்துக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் ஆகும். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க இந்த ஃபோர் வீக்ஸ்ல டெய்லி சேவிங்ஸ்ல சேமிச்சிட்டு இருப்பீங்க. நான் டெய்லி சேமிக்க போறேன். டெய்லி பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் போட போறேன். சரிங்களா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ரூபாய் சேமிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட சேமிச்சிருக்கலாம், பட் நான் கம்மியா ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு போட்டிருக்கேன். இதுவே நான் வா என்ன பண்ண போறேன், வாரம் ஆனா சேமிக்க போற தொகை வீக்லி சேவிங்ஸ் சனி ஞாயிறு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் சாட்டர்டே சண்டே பாத்தீங்கன்னா எப்பயும் மாதிரி நூறுரூபா நூறுரூபா போட போறேன், இரநூறுபா ஆகுது. அந்த இரநூறுபாவை என்ன பண்ண போறேன், சேவிங் சேலஞ்சஸா நாலு வாரத்துக்கும் எடுத்து வைக்கிறோம். இரநூறுபா ஒரு வாரத்துக்கு எடுத்து வச்சீங்கன்னா நாலு வாரமும் இந்த மாதிரி அமௌண்ட் எடுத்து வச்சா அப்படின்னா கிட்டத்தட்ட எட்நூறுபா சேமிச்சிருப்போம். நாலு வாரத்துக்கும் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம சேவிங்ஸ் பண்ணியிருப்போம் ஃபோர் வீக்ஸுக்கு. அடுத்தது நம்ம சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா மாதம் நமக்கு போடுற சம்பளத்துல இருந்து சேமிக்க போறோம். அதுதான் மாத சம் சேமிப்பா பண்ண போறேன். சம்பளம் நம்மளோட வருமானம் எவ்வளவோ அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் நான் கழிச்சுக்க போறேன். அந்த ஆயிரம் ரூபாய் கழிச்சுட்டா எனக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து ஒரு மாசத்துக்கு சேவ் பண்ணிடலாம். இப்ப தின சேமிப்புல ஆயிரத்தி நானூறு ரூபாய், வார சேமிப்புல எட்நூறு ரூபாய், மாத சேமிப்புல ஆயிரம் ரூபாய். கிட்டத்தட்ட இந்த மாசம் என்னோட சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் நான் சேமிக்க போறேன். Three thousand two hundred rupees நான் daily savings, weekly savings, monthly savings மூணுமே பண்ண போறேன். இப்போ ஜூலை மாசம் என்னோட undiyalsemippu என்னவா இருக்கும், three thousand two hundred rupees, மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் என்னோட undiyalsemippu. ஆனா இதுவரையும் நான் ஆறு மாசமா சேமிச்சிருப்ப தொகை பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி அறுபது ரூபாய், two thousand sixty rupees January month சேமிச்சிருப்பேன். பிப்ரவரி மாதம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் சேமிச்சிருக்கேன். மார்ச் மாசம் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி முப்பது ரூபாய் சேமிச்சிருக்கேன். ஏப்ரல் மாதம் பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்கேன். மே மாதம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் சேமிச்சிருக்கேன். ஜூலை மாதம் என்னோட சேமிப்பு பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய். கிட்டத்தட்ட என்னோட சேமிப்பு தொகை பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்.
Fifteen thousand nine hundred and ninety rupees நான் சேமிச்சிருப்பேன். இந்த ஜூலை மாதத்தோட மூவாயிரத்தி இரநூறுபா three thousand two hundred rupees சேமிச்சேன் அப்படின்னா இந்த ஏழு மாத முடிவில் என்னோட தொகை பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய், பத்தொன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபாய், nineteen thousand hundred and ninety rupees நான் சேமிச்சிருப்பேன். இந்த ஜூலை மாதம் நான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் நான் எடுத்து சேமிச்சிட்டு இருக்கணும். நம்ம சேவிங் சேலஞ்சஸை பார்க்கறதோட விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். இந்த மாதிரி நம்ம இல்லத்தரசிகள் சேமிச்சோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக வந்து சீக்கிரமாகவே ஒரு ஆறு மாசத்துல ஏழு மாசத்துக்குள்ள இருபதாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும். அப்போ அந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஒரு ரிங்கு கூட வாங்க முடியும். ஒரு கம்மல் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா கால் சவரத்தில், அதை கூட வாங்க முடியும். யோசிச்சு பாருங்க. ஒரு ரெண்டு மூணு கிராம்ல காயின் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதை கூட வாங்க முடியும். எந்த ஒரு சேவிங் சேலஞ்சஸையும் பார்க்கறதோட விடாம நம்ம அதை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட சேவிங் சேலஞ்சஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு சேமிக்கிறது கஷ்டம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க four rupees money saving challenges இருக்கும் இல்லையா, அதை கூட ட்ரை பண்ணலாம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய் போடுறது, ரெண்டாவது நாள் எட்டு ரூபாய், ஃபோர் பிளஸ் ஃபோர் எயிட், நாலு பிளஸ் நாலு எட்டு ஆகுது. மூணாவது நாள் பன்னெண்டு ரூபாய் போடுறது, எட்டு எட்டு ரூபாய் கூட இன்னொரு நாலு ரூபாய் சேர்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு ரூபாய் ஆகுது. பன்னெண்டு ரூபாய் கூட இன்னொரு நாலு ரூபாய் சேர்த்தா பதினாறு ரூபாய் ஆகுது. நாலாவது நாள் சேமிக்க போறோம். அஞ்சாவது நாள் இருபது ரூபாய், ஆறாவது நாள் இருபத்தி நாலு ரூபாய், ஏழாவது நாள் இருபத்தி எட்டு ரூபாய், எட்டாவது நாள் முப்பத்தி ரெண்டு ரூபாய், ஒன்பதாவது நாள் முப்பத்தி ஆறு ரூபாய், பத்தாவது நாள் நாற்பது ரூபாய். கிட்டத்தட்ட இந்த பத்து நாளோட நம்ம சேமிப்பு பார்த்தீங்கன்னா இருநூத்தி இருபது ரூபாய் சேமிக்க போறோம். இந்த டென் டேஸ்க்குள்ளேயே டூ டுவெண்ட்டி ருபீஸ் நம்ம சேமிச்சுட்டு இருப்போம். இதுவே நீங்க பதினோராவது நாள் நாற்பத்தி நாலு ரூபாய், பன்னெண்டாவது நாள் நாற்பத்தி எட்டு ரூபாய், பதிமூணாவது நாள் ஐம்பத்தி ரெண்டு ரூபாய், பதினாலாவது நாள் ஐம்பத்தி ஆறு ரூபாய், பதினஞ்சாவது நாள் அறுபது ரூபாய், பதினாறாவது நாள் அறுபத்தி நாலு ரூபாய், பதினேழாவது நாள் அறுபத்தி எட்டு ரூபாய், பதினெட்டாவது நாள் எழுபத்தி ரெண்டு ரூபாய், பத்தொன்பதாவது நாள் எழுபத்தி ஆறு ரூபாய், இருபதாவது நாள் எண்பது ரூபாய். கிட்டத்தட்ட அடுத்த பத்து நாளுக்கு நம்மளோட சேமிப்பு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபது ரூபாய், சிக்ஸ் செவன்டி ருபீஸ் நம்ம சேமிச்சுட்டு இருப்போம். அடுத்த பத்து நாளுக்கு சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தெரியும். அதை நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளால சேவிங்ஸ் பண்ண முடியும். டே டுவெண்ட்டி ஒன் எண்பத்தி நாலு ரூபாய், eighty four rupees. Twenty two பார்த்தீங்கன்னா eighty eight rupees. Twenty three பார்த்தீங்கன்னா நைன்டி டூ ருபீஸ். இருபத்தி நாலாவது நாள் தொண்ணூத்தி ஆறு ரூபாய், இருபத்தி அஞ்சாவது நாள் நூறு ரூபாய், இருபத்தி ஆறாவது நாள் நூத்தி நாலு நாலு ரூபாய், இருபத்தி ஏழாவது நாள் நூத்தி எட்டு ரூபாய், இருபத்தி எட்டாவது நாள் நூத்தி பன்னெண்டு ரூபாய், இருபத்தி ஒன்பதாவது நாள் நூத்தி பதினாறு ரூபாய், இருபத்தி ஒன்பதாவது நாள் நூத்தி பதினாறு ரூபாய், இரு முப்பதாவது நாள் நூத்தி இருபது ரூபாய், முப்பத்தி ஓராவது நாள் நூத்தி நாற்பது ரூபாய். ஏன்னா இந்த மாசம் thirty one days money saving challenge கிடையா இருக்கு இல்லையா? அப்ப அடுத்த பத்து நாளுக்கு நம்ம சேமிக்கிற தொகை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் சேமிக்க போறோம். ஃபர்ஸ்ட் பதினாலுக்கு இருநூத்தி இருபது ரூபாய், ரெண்டாவது பத்து நாளுக்கு அறுநூத்தி அறு இருபது ரூபாய், மூணாவது பத்து நாளுக்கு ஆயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய். இந்த அமௌண்ட்டை வந்து நம்மளால வந்து ஒரு மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணி மனப்பாடமா வச்சுக்க முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிற ஜூலை மாசத்தோட கேலண்டர்ல ஃபுல்லா எழுதுறீங்க அந்த அமௌண்ட்டை. நீங்க காலையில விளக்கு வைக்க போறீங்களோ இல்ல ஈவினிங் விளக்கு வைக்க போற டைம்ல பாத்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டை எடுத்து உண்டியெல்லாம் சேவிங்ஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஜூலை மாசம் இந்த முப்பத்தி ஒரு நாளுக்கு இந்த மாதிரி நீங்க சேமிச்சீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு சேமிச்சிருப்பீங்க? இருநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது, ஆயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய். Two twenty, six twenty, one Thousand hundred and sixty rupees. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் இந்த ஜூலை மாதத்தோட சேமிப்பாக பண்ணியிருப்பீங்க. நீங்கள் சேவிங் சேலஞ்சஸை விடாமல் பண்ணணும் அப்படின்னா எதையாச்சும் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் சீக்கிரமாக வாங்கிட முடியும். என்னோட ஜூலை மந்த் சேவிங்ஸ் வந்து இப்படி தான் இருக்க போது. நீங்கள் என்ன சேவிங் சேலஞ்சஸாக பண்ண போறீங்க, நீங்கள் இந்த வரையும் எவ்வளோ சேமிச்சிருக்கீங்க அப்படின்றதையும் கண்டினியூஸாக ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட சேவிங்ஸையும் நான் காட்டுறேன். என்னோட அக்கௌண்ட்டில் வந்து இது வரையும் நான் எவ்வளோ சேமிச்சிருக்கேன், என்னால் இந்த ரெண்டு மாதத்தோட சேமிப்பு மட்டும் அக்கௌண்ட்டில் வச்சிருக்கேன். அதனால தான் சொல்கிறது, நம்ம கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக ரீச் பண்ண முடியும். நீங்கள் வரலட்சுமி விரதத்துக்காக சேமிக்கிறீங்களா, இல்லை ஆடி பெருக்குக்காக சேமிச்சிட்டு இருக்கீங்களா, தீபாவளிக்காக சேமிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்றது எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த சேவிங் சேலஞ்சஸாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்க. இந்த ஜூலை மாதம் வாங்க நம்ம முப்பது நாளும் முப்பத்தி ஒரு நாளும் சேமிச்சு நம்மளோட சேமிப்பால் ஒரு தங்கத்தை வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.